ஏம்மா நிலா, நல்லா சாமியை வேண்டியம்மா. இந்த வருஷமாச்சும் உன்னோட கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு வேண்டிக்க.
ம் சரிம்மா. இந்த அத்தை வேற இவளை பற்றி தெரியாம, அவளை யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு தான் வந்து நிற்கிறா. என்னட்டி சொன்ன? உண்மையை சொன்னேன். அப்படியே உன் நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் தெரியுமா? குன்றுவேன் உன்னைய பத்துக்க. சரிதான் போட்டி.
ஏன் வள்ளி, நீனும் வேண்டிக்க. ரெண்டு பேருக்கும் ஒன்றாவே இந்த வருஷம் கல்யாணம் ஆகட்டும்.
இவ்வளவு கூட எல்லாம் சேர்ந்தா எனக்கு இங்க கல்யாணம் நடக்கும்? இவ்வளவு காதல சேர்த்து வைக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்கு. இதுல எனக்கு கல்யாணம் செட் ஆகி நான் கல்யாணம் பண்ணேன். நடந்த மாதிரி தான். ஏம்மா, நான் என்ன வேண்டிக்கணும்?
கடவுளே, அடியே நான் இப்போ கோயிலுக்கு வந்திருக்கேன். கொஞ்சமாச்சும் என்ன மன நிம்மதியோட இருக்க வீடு பார்த்துக்க.
அப்படி நான் என்னத்தை கட்டுவிட்டேனா? இந்த அக்கா மாரு ரெண்டு பேத்துக்கும் இந்த வருஷத்துக்குள்ள நல்லபடியா கல்யாணம் முடியட்டும்னு வேண்டிக்கங்கன்னு சொன்னீங்க. சரி, இந்த வருஷம் முடியலனாலும் அடுத்த வருஷம் உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கட்டும், உனக்கும் சீக்கிரமா கல்யாணம் ஆகட்டும்னு சொல்லி வேண்டிக்க சொல்லுவேன்னு பார்த்தா,
செருப்பை வெளியில போட்டுட்டு வந்துட்டேன் பாத்துக்க. எடுத்துட்டு வந்தேன்னு நினைச்சுக்கயேன்.
யாமிட்டி வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? இது உனக்கு தேவையாட்டி? கோ, இந்த தாய் குலத்துக்கு என் மேல பாசமே இல்லை பத்துக்க. எப்படி சொல்றதா பத்தியாக்கா? நானும் கோயில்னு பாக்குறேன், இல்லைன்னு நினைச்சுக்கங்க சமட்டி தள்ளிடுவேன். கோ, நீயுமாக்கா உனக்கு கூட இந்த தங்கச்சி மேல பாசம் இல்லாம போயிட்டு பத்தியா? சப்பா, என்னடி வேணும் உனக்கு? அவளுக்கு மட்டும் இந்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்க சொல்லுதிய. அப்ப நான் சின்ன பிள்ளைங்க போய் தானே என்னை யாரும் சொல்ல மாட்டேங்கிய. யாரு நீனா சின்ன பிள்ளை? பிஞ்சிலே பழுத்த வனினே, நீ சின்ன பிள்ளையா? கோவத்தை கிளறிட்டு போயிடாத பத்துக்க. ஆத்தி, நம்ம விஷயம் பூரா வள்ளியக்காவுக்கு தெரியும் போலியே. இதுக்கு மேல வாயை திறந்தோம் நம்மளே மாட்டிக்கிறோம். தெரியுதுல்ல, மூடிக்க வாய. கோயிலுக்கு வந்து மாட்டேன், அமைதியா இருக்க மாட்டேன். நான் ஆஃப் பண்ணிட்டியல்ல, அப்புறம் என்ன?
வாய் அடங்கியிருக்கான்னு பாரு. நான் அப்பவே சொன்னேன் இவளை கோயிலுக்கு கூட்டிட்டு வராதேன்னு. கேட்டாளா? ஏம்மா நிலா, வள்ளி, சாமியை கும்பிடுங்க. ஏட்டி சாமியை கும்பிடு.
ரூபி, கொஞ்ச நேரம் அமைதியா சாமியை கும்பிடு.
அம்மா நிலா, நீ போய் பிரகாரத்தை சுத்திட்டு வந்துரு. நான் செத்த நேரம் அந்த நிழல்ல போய் உட்காந்துருக்கேன், சரியா?
ஆ சரிம்மா, நான் போய் சுத்திட்டு வந்துடுறேன். அட உமாக்கா, ஏக்கா,
ஏ குமுதா, எப்படி இருக்க?
ஏ வள்ளியக்கோ, என்ன டீ இந்த கோல் மூட்டி குமுதா இன்னும் இந்த ஊருக்குள்ளதான் இருக்கோ? அவ எங்கிட்டு இந்த ஊரை விட்டு போவா? வேணா நம்ம தான் இந்த ஊரை விட்டு காலி பண்ணி போகணும். யாருக்கெல்லாம் கோல் முட்டி கோல் முட்டி பாதி குடும்பத்தை ஊரை விட்டு கடத்திட்டா. இன்னும் அங்கங்க ஒரு ரெண்டு இருக்கு, அதையும் சீக்கிரத்துல கடத்திடுவா.
இந்த கோல்முட்டி காத்து இப்ப இந்த பக்கம்ல வீசி இருக்கு. தாண்டி நானும் பாக்குறேன், என்னமோ சொல்ல வந்திருக்கா, இரு என்னன்னு கேப்போம். உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, எப்படிக்கா இருக்கியே? என்ன புள்ளைய நீங்க எல்லாரும் ஒண்ணா வந்திருக்கியே, சாமி கும்பிட வந்தீங்களோ? இல்ல, நைட் ஷோ படம் பார்க்க வந்திருக்கோம்.
நம்ம ரூபிக்கு எப்போதுமே விளையாட்டு தான். ஆளுதான் வளர்ந்துருக்கா, இன்னும் அந்த விளையாட்டு புத்தி போவல போலயே.
இக்கோ பத்தி அக்கா எங்க அம்மா கிட்ட என்ன எப்படி கோத்து விடுறான்னு பார்த்துக்கிட்டு தாண்டி இருக்கேன்.
அவ எங்க வாயை குறைப்பா? ஒரு காலமும் அவ வாயும் குறையாது, அவ சேட்டையும் குறையாது. எனக்குன்னு வந்து கடைசியா வந்து பிறந்திருக்கா.
பத்தியாக்கா வந்த உடனே ஆரம்பிச்சிட்டா. சிட்டி இப்ப என்கிட்ட வருவா பாரு.
ஆமா, பக்கத்துல நிக்கிறது யாரு? நம்ம முத்தாய் மாவ வள்ளியா? ஆமா குமுதா, நம்ம வள்ளிதான். அவளும் தான் எங்க கூட சேர்ந்து சாமி கும்பிட வந்தா. ஆமா, நம்ம வள்ளிதான். என்ன வள்ளி, எப்ப பார்த்தாலும் இந்த சின்ன பிள்ளைகளோடயே சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்க? வயசு என்ன ஆகுது? அக்கா கறிக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆக போகுது. அப்பவே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருந்தா இந்நேரத்துக்கு இடுப்புல ஒரு பிள்ளைய தூக்கிட்டு மாப்பிள்ளைக்காரன் கூட ஜோடியா கோயிலுக்கு வந்திருக்கலாம். என்ன பண்ண, வீட்டுல ஒரு வேலை பார்க்கவே உனக்கு இந்த மாச்சலா இருக்கு. நாளைக்கு ஒருத்த வீட்டுல போய் என்னன்னு வேலை பார்த்து அவனுக்கு கஞ்சி தண்ணி காய்ச்சி கொடுக்க போறியோ?
அவ மட்டும் இல்ல, நான் பெத்து வச்சிருக்கேன் ரெண்டு, அதுங்களும் அப்படித்தான். எல்லாம் ஒரே குழந்தை மட்டைங்க. ஒரு காலமும் இந்த மூணையும் பிரிக்க முடியாது. பத்தியாக்கா வந்த உடனே நம்ம ரெண்டு பேரையும் பத்தி கோல் முட்டி விட்டுட்டு பார்த்துக்கிட்டு தாண்டி இருக்கேன். பால் வாங்குறதுக்கு என் வீட்டுக்கு தானே வரணும். வா, பாலை குடிச்சுட்டு தண்ணியை ஊற்றி வைக்கிறேன். அம்மா.
என்னம்மா நிலா?
நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் பிரகாரத்தை சுத்திட்டு வந்துடுறேன்.
என்னம்மா நிலா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன சித்திய பார்த்துட்டு ஒரு வார்த்தை கூட பேசாம நிக்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சித்தி, நீங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீல்ல, அதனால தான் நான் அமைதியா இருந்தேன்.
<laughs> அதானே பார்த்தேன். இல்லைன்னா சித்திய பார்த்துட்டு நீ பேசாம போவியா? நல்லா வளர்ந்துட்டியே நிலா, மூஞ்சில கல்யாண கலெல்லாம் வந்துருச்சு. என்ன மாப்பிள்ளை எல்லாம் பேசி முடிச்சாச்சோ?
ஆத்தி, இது பார்வையே சரியில்லையே. மோப்பம் முடிச்சு எல்லா விஷயத்தையும் சொல்லிருமே. இவ மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்னா இவ யாருக்கும் தெரியாம பண்ண கல்யாணத்தை எல்லாருக்கும் தெரியும்படியா இவ வாயில இருந்தே வர வச்சிருவா. முதல்ல இந்த இடத்துல இருந்து இவளை கடத்தணும். என்ன பண்ண? ஏட்டி ஏட்டி நிலா, என்னடி நீ பிரகாரத்தை சுத்தணும்னு சொன்ன, நேரம் ஆயிட்டுல, போய் சுத்திட்டு வா போ.
அடி இருவள்ளி, பேசிக்கிட்டு தானே இருக்கா, பேசிட்டு போவா.
அது ஒண்ணும் இல்லை சித்தி, அவளுக்கு ஏதோ வேண்டுதல் இருக்குன்னு சொன்னா. இப்போ போய் பிரகாரத்தை சுத்தி வந்தாதான் அதுக்கப்புறம் வேண்டுதல்லாம் முடிச்சிட்டு வெள்ளனையே வீட்டுக்கு போக முடியும். அதுக்கு தான் சொன்னேன். நீங்க என்ன நடசாத்திர வரைக்கும் இங்க தானே இருப்பீங்க, அப்புறம் என்ன சித்தி, அவ போய் சுத்திட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசுவோம்.
ஆமா ஆமா, நேரம் ஆயிடும் பத்தியா. சரி நிலா, நீ போயிட்டு வா.
ஏட்டி, நான் என்ன வேண்டுதல் பண்ணேன்? இந்த பாருட்டி, இந்த கோல் மூட்டையை பத்தி உனக்கு தெரியாது. மோப்பம் முடிச்சே உன் விஷயத்தை எல்லாத்தையும் உங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துரும். ஒழுங்கா அங்கேருந்து போயிரு. ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாஹா? ஆ, இந்த வள்ளியக்கா ஏன் நிலாக்காவை துரத்துறதுலே இருக்கு? அப்போ நமக்கு தெரியாம ஏதோ ஒன்று இருக்கு.
ஆமா நிலா, நேரம் ஆயிடும், நீ போய் பிரகாரத்தை சுத்திட்டு வா. ஏட்டி நீங்க ரெண்டு பேரும் போங்க அவ கூட.
இந்த பருட்டி ரூபி, இந்த கோல் முட்டி குமுதா ஏதோ காரியத்தோட தான் அத்தைக்கிட்ட பேச்ச கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம இங்க இருந்து நிலா கூட போயிட்டோம், அது என்னத்துக்கு வந்துச்சுன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதனால நம்ம போகக்கூடாது. ஆமாக்கா, எனக்கும் அந்த டவுட் இருக்க தான் செய்யுது. இந்த கோல் முட்டி சும்மாலாம் யார்கிட்டையும் பேச்சு கொடுக்க மாட்டா. இன்னைக்கு இவளை விட்டு நகரவே கூடாது.
ஏட்டி என்ன போலையா ரெண்டு பேரும்?
எங்களுக்கு முக்கியமான வேலை ஒன்று இருக்கு.
எங்களுக்கு முக்கியமான ஒரு வேலை என்ன டீ ரெண்டு பேரும் சேர்ந்து கோரஸ் படுதியே?
அது ஒன்றும் இல்லை, நிலா போய் சுத்திட்டு வரட்டும். நான் உங்க கூடயே உட்காந்துருக்கேன். எனக்கு காலெல்லாம் வலிக்குது. ஆமாம்மா, எனக்கு காலெல்லாம் வலிக்குது. அக்கா போய் சுத்திட்டு வரட்டும், நான் உன் கூடயே இருக்கேன்.
இந்த வயசுல இவ்வளவுக்கு நடக்கிறதுக்கு இவ்வளோ கேடா இருக்கு. நாளைக்கு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போய் மாமியா மருமகளுக்கு என்னன்னு பொங்கி தட்ட போறாளுவோ? நம்ம பேரை நாரடிக்காம இருந்துட்டா சரிதான். ஏம்மா வள்ளி, நீ போமா, நீ போய் சுத்திட்டு வா. அவ்வளோலாம் அவ்வளோ உடம்பு வளைக்க மாட்டாளுவோ, அப்படித்தான். நீ போயிட்டு வாமா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரி வா குமுதா, நம்ம அப்படியே நிழல்ல போய் செத்த நேரம் உட்காந்து பேசுவோம். சரிக்கா வாங்க, நானும் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் வந்தேன். வாங்க நம்ம அங்கிட்டு போய் உட்காந்து பேசுவோம்.
ஏக்கோ பாத்தியா, ஏதோ ஒரு விஷயமா தான் அந்த கோல் முட்டி குமுதா அங்கே வந்திருக்கு. ஆமாட்டி, நான் சொல்லலை, இவ சும்மா ஒருத்தவங்க கிட்டலாம் பேச்சு கொடுக்க மாட்டா. என்னமோ ஒன்று இருக்கு. வாட்டி, இன்னைக்கு விடக்கூடாது. வாக்கா வாக்கா போவோம்.
என்ன உமாக்கா முன்ன மாதிரி தெருப்பக்கம் வரவே மாட்டேங்கிறிய? முன்னெல்லாம் அடிக்கடி வருவிய, வந்து உட்காந்து ஏதாச்சும் பழக்கம் விட்டுட்டு போவிய, இப்பெல்லாம் வர்றதே இல்லை. எங்க குமுதா இப்பெல்லாம் நேரம் கிடைக்கி வேலையே சரியா போயிடுது. காலையில எந்திரிச்சதும் வயக்காட்டுக்கு போகணும், அங்கே போய் என்னென்னு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் மாட்டை பற்றிட்டு போகணும், மாட்டுக்கு தண்ணி வைக்கணும், மாட்டு தொழுவு சுத்தம் பண்ணணும், அதுக்கப்புறம் பால் கறந்து பண்ணையில் கொண்டு போய் ஊற்றணும், மறுபடியும் சாயந்தரம் வயக்காட்டுக்கு போயிட்டு வரணும். எனக்கு இதிலேயே நேரம் போயிடுது. முன்னாடி வீட்டில் சும்மா இருப்பேன், அதனால் வந்து செத்த நேரம் தெருவில் வந்து உங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு இருப்பேன். இப்போ எங்கே நேரம் கிடைக்கி வேலையெல்லாம் முடிச்சிட்டு செத்த போய் அசந்தாக்கில் தூங்குனாதான் அந்த உடம்புக்கே கேட்குது. வயசு வேற ஆயிட்டு பத்தியா, வேலை பார்த்துட்டு வந்து வீட்டில் பிள்ளைகள்கிட்ட கூட பேசுறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரே முட்டிக்கால் வலி. இந்த வலியை வச்சுக்கிட்டு நான் படாத பாடு படுதேன் பார்த்துக்க. ஐயா ஏன்க்கா இப்படி எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குறிய? முன்னாடி நிலா தானே இந்த வேலையெல்லாம் பாப்பா, இப்போ எதுக்கு நீங்கள் பாக்கிய? எத்தனை நாளைக்கு தாம்மா அவளையும் வேலை பார்க்க வச்சுட்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்? சின்ன பிள்ளையிலேருந்து என் புள்ள மாடா உழைக்கிற அந்த வீட்டுக்கு. நான் கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு தான் அவள் படிப்பையே விட்டா. விட்டுட்டு நான் வயக்காடு மாடு வீடுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா. அவள் சின்னவளை ஒரு வேலையை விட மாட்டா. அவள் படிச்சுக்கிட்டு இருந்தாளா, அதனால படிப்பில் கவனமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே ஒரு வேலை பார்க்க விட மாட்டா. எல்லா வேலையும் என் புள்ள தான் இழுத்து போட்டு செய்வா. பாவமா என் புள்ள, இன்னும் எத்தனை நாளைக்கு அவளை வேலை பார்க்க விட்டு நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? இன்னைக்கு வீட்டில் இருக்க போய் சரியா போச்சு. நாளைக்கு ஒருத்தர் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போனா அங்கே போய் என்ன உட்கார வச்சா சோறு போடுவாங்க? அங்கே போய் மாடா தானே உழைக்கணும். புருஷனை பார்க்கணும், மாமனாரை பார்க்கணும், மாமியாரை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும்லம்மா. நம்ம இங்கேயே வேலையாவி இந்த பிள்ளையை எப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புனா அங்கே போய் ஒரு நோய் நொடின்னு படுத்தா நாளைக்கு நம்மளை தானமா பேசுவாங்க. நம்ம புள்ள உடம்பு என்னத்துக்கு ஆகும்? அதனால தான் இந்த மேல இருந்து நானே வேலையை பார்த்துக்கிறேன், நீ வீட்டிலே இருமான்னு சொல்லிட்டேன். ஓ அது அப்படியா, சரி சரி. அப்போ நம்ம ரூபி இருப்பாள்ல, அவளை உங்க துணைக்கு வச்சுக்க வேண்டியதானே வேலைக்கு?
அக்கோ, வந்ததுல இருந்தே இந்த கோல் முட்டி என் மேலேயே தான் கண்ணா இருக்கு பத்துக்க. உன் மேல மட்டும் இல்லடி, என் மேலேயும் அது கண்ணா தான் இருக்கு.
அவ இப்போ வேலைக்கு போறாள்லாமா? அவ வீட்டில் இருந்தா சரின்னு சொல்லலாம். இப்போ ஏதோ படிச்சுட்டு கம்பெனியில் வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கா.
என்னக்கா சொல்லுதியே, வேலைக்கே போறா? நானும் இந்த தெருவில் தான் இருக்கேன். இவ வேலைக்கு போயிட்டு வர்றது நான் ஒரு நாளும் கண்ணால பார்த்தது இல்லையே. அதான் எனக்கும் தெரியல இவ வேலைக்கு போறது.
அவ காலையில போயிருவாமா. காலையில ஏழு மணிக்கெல்லாம் ஆபீஸுக்கு போயிருவா. அது என்ன ஆபீஸோ, காலைல ஏழு மணிக்கு போனான்னா சாயந்தரம் ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கே வருவா. மதியானம் சோத்தெல்லாம் கட்டி கொடுத்து விட்ருவேன். அதனால சாப்பிட்டுட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கே வருவா.
நைட்டு ஏழு மணி வரையாக்கா ஆபீஸ்ல வேலை வைப்பாங்க? அது என்னக்கா ஆபீஸ்? பொம்பளை புள்ள ஒரு நாலஞ்சு மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்ல மாட்டானுவளோ?
அதுக்கு என்ன பண்ண முடியும் குமுதா? வேலைக்கு போனா நம்ம வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்து தானே வர முடியும். ஏன்னா அதுக்கு ஏற்ற சம்பளம் தான் கொடுக்குறான். அப்போ கொடுத்த சம்பளத்துக்கு நம்ம வேலை பார்த்து கொடுத்துட்டு தானே வர முடியும்.
அது சரிக்கா, இருந்தாலும் நைட்டு ஏழு மணிங்கும் போது பயமா தானே இருக்கு. அதுவும் ஒத்த வழி பாதை, தனியா வரணும்ல. ஆ, பொம்பளை புள்ள வேற, எப்போதும் போல ஒரு நாள் இருக்காதுல, அதுக்கு சொன்னேன்.
அதில் அவ தனியாக வரமாட்டா குமுதா. அவங்க கம்பெனியில் வேன் விட்டுருக்காங்க. அந்த வேனில் கொண்டாந்து வீட்டு வாசல்ல இறக்கி விட்டுருவாங்க. காலையில் அந்த வேனில் தான் போவா. வேன் வரலைன்னா அவள் வேலை பார்க்குற இடத்துல மேனேஜர் ஒருத்தர் இருப்பார். ஆமாம், நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். அந்த மனுஷன் தான் கொண்டாந்து இறக்கி விட்டுட்டு கூட்டிகிட்டு போவார். வேன் வராதப்போ அவர் தான் கொண்டாந்து இறக்கி விடுவார். பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்ல மனுஷங்க வேலை பார்க்குற இடம் தான், பயம்லாம் ஒன்றும் இல்லை.
ஓ, அப்படி கதை போதோ. மேனேஜர் கொண்டாந்து விடுவானாம்ல, என்ன குத்துன்னு தெரியலையே, கேட்டு பார்ப்போம். ஆ ஏக்கா, ஆ மேனேஜருன்னு சொல்லுதியலே, உங்களுக்கு தெரிஞ்ச பையனோ? பத்தியாட்டி ரூபி, நான் சொல்லலை, இந்த கோல் முட்டி அத்தைகிட்ட எப்படி போட்டு வாங்குதுன்னு பாரு.
அந்த பையனை எனக்கு தெரியாதுப்பா. இவ வேலைக்கு சேர்ந்தால அப்போ தான் தெரியும். நான் ரெண்டு மூணு தடவை கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து விடும்போது பார்த்துருக்கேன். நல்ல தம்பி, நல்லா பேசும்.
பேசத்தானே செய்வான், எல்லாம் சொந்தம்ல, ஒரே ரத்தம்ல, பேசத்தானே செய்வான். எனக்கா சொன்ன? அத்தி இவ இருந்ததை நான் மறந்துட்டேனே. அது ஒன்றும் இல்லட்டி, அந்த மேனேஜரை பற்றி கேட்டாங்கல்ல, அதான் தங்கமான பையன் சொல்லிக்கிட்டு இருந்தேன். கோ, உனக்கு அந்த ஆளை பற்றி சரியா தெரியாது, சரியான குசும்பு பிடிச்ச ஆளு. நம்ம ஒன்று கேட்டேன்னா அந்த ஆளு அதை டபுள் மீனிங்ல நம்ம கிட்ட பதில் சொல்லுவானா பாத்துக்கயே. என்னட்டி சொல்லுத? ஆமாக்கா, என்கிட்ட அந்த ஹிட்லர் பேசுறது எல்லாமே டபுள் மீனிங்காவே இருக்கும். ஆனா எனக்கு புரியும். அதை நான் திரும்ப கேட்டேன்னு நினைச்சுக்கயே, என்னை ஓட விடுற மாதிரி பதில் சொல்லுவாருன்னா பாத்துக்கயே. என்னது ஓட விடுற மாதிரி பதில் சொல்லுவாரா? அப்படி என்ன பதிலடி சொல்லுவாரே? அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுக்கா, விடு விடு. எது எனக்கு புரியாது? ஆமாக்கா, உனக்கு அதெல்லாம் புரியாது, அதுக்கெல்லாம் விவரம் வேணும் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதை நின்று, இல்ல எட்டிக்கிட்டு மிதிச்சிருவேன் பாத்துக்க. ஒண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாதுன்னு என்ன கடைசியில இந்த அளவுல கொண்டாந்து விட்டுட்டீங்களேடி அக்காலும் தங்கச்சியும் உங்களை. ஆமா, அந்த ஹிட்லர் ஏன் இவகிட்ட டபுள் மீனிங்ல பேசுறா? என்னமோ இருக்கே, எல்லாத்தையும் ஏன் தலையிலேயே கொண்டாந்து போடுறது அளவுலே. இதை யோசிச்சு யோசிச்சே எனக்கு கடைசி வரைக்கும் கல்யாணமே ஆகாது போலயே. இவ்வளவு லைஃபே பார்த்துக்கிட்டு இருந்தா என்னைக்கு என் லைஃப் என்ன பார்க்க? அதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்காதுக்கா.
என்னது? அங்க பாருக்கா, அங்க பாரு. பாத்துக்கிறேன்டி உங்களை.
சரிக்கா, நம்ம நிலாவுக்கு மாப்பிள்ளைங்களையும் பார்த்துருக்கீங்களா என்ன?
இல்லையே குமுதா, வரோம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் ஒன்றும் சரி வரல பார்த்துக்க.
அப்படியா? ஆனால் உன் முகத்தை பார்த்தா ஒரு கலையாவில் இருக்கு. இது கல்யாணம் ஆனவளுவ மூஞ்சியில் வந்த கலை மாதிரிலாம் இருக்கு. ஆனால் ஐயோ என்ன மாப்பிள்ளை ஒன்றும் அமையலைன்னு சொல்லுதாக? எதுவும் காதல் இதழ் இருக்குமா? கேட்டு பார்ப்போம்.
ஏன்க்கா ஒன்றும் அமையலைன்னு சொல்லுதியே? ஜாதகம் என்னமோ பொருந்தி வரலையோ? ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அமுதா, ஜாதகம்லாம் எல்லாம் பொருந்தி தான் வருது. மாப்பிள்ளை வீடும் நல்லா தான் இருக்குது, மாப்பிள்ளையிலும் நல்லா இல்லை, பசங்க வரத்தான் செய்தாங்க. ஆனால் என்ன இவ தான் கல்யாணம் பண்ண மாட்டேங்க. கேட்டால் உங்களெல்லாம் விட்டு என்னால் போக முடியல, நான் இப்படியே இருந்துக்கிறேன்னு சொல்லுதா. எத்தனை காலத்துக்குமா அவளை என் வீட்டில் இப்படியே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? காலகாலத்தில் அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி நானும் பேரம்பத்திலாம் எடுக்கணும்னு ஆசைப்படுவேனா இல்லையா? ஆனால் அவளுக்கு அது தோண மாட்டேங்குது. நான் எங்கள் அம்மா என் தங்கச்சியெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன் போக மாட்டேன்னு இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கா.
இதுக்கு பயந்துக்கிட்டு யாராச்சும் கல்யாணம் வேணான்னு சொல்லுவாங்களாக்கா? கல்யாணம் பண்ணா மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் தானே ஆகணும். மாமியா மாமனார் புருஷன் குழந்தையா நாத்தனான்னு எல்லாத்தையும் பார்க்கணும்ல. நம்ம அம்மா வீட்டிலேயே இருக்கணும்னு நினச்சா அது முடியுமா? எம்பிட்டு வயசு வரைக்கும் தான் நீங்களும் வச்சுக்கிட்டு இருப்பியே. காலகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி கொடுங்க, அதெல்லாம் சரியாயிடும். அவள் அப்படிதான் சொல்லி முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருப்பா. நீங்கள் சொல்ற விதத்தில் சொன்னால் சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போவா. நீங்கள் அவள் சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு சொன்னீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பா. வயசு வேற ஆகிட்டு இருக்கு பத்தியில. ஊருக்குள்ளே நாலு பேர் நாலு விதமாக சொன்னா நம்ம பொண்ணுக்கு தானே அசிங்கம். நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம பிள்ளைய பற்றி தெரியும். வெளியில் ஊர் ஜனம்லாம் பேசுறதுக்கெல்லாம் நம்ம அளவ முடியுமா? அதுக்கு தான்க்கா சொல்லுதேன்.
இதுக்கு மேலே இவளை பேச விட்டோம் என் அக்காவை இவளே கேவலப்படுத்தி விட்டுருவா. கேட்டுக்கிட்டு தாண்டி இருக்கேன், பொறுமையா இருட்டி, அவ எல்லாத்தையும் சொல்லி முடிக்கட்டும்.
ஆனால் குமுதா ஊர் சொன்னால் நாலு பேச தான் செய்யும். அதுக்காகலாம் நம்ம பிள்ளைய கட்டாயப்படுத்தி ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நாளைக்கு அங்கே வாழாம வீட்டுக்கு வந்துட்டா நம்மள வச்சு ஆளணும். அது எதுக்கு? பொறுமையாக கல்யாணம் பண்ணிட்டு போட்டும். அவளுக்கு என்னமோ கல்யாண யோகம் இப்போ வரல போல, யோகம் வரும்போது கட்டிட்டு போட்டும்.
அது இல்லைக்கா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டு புள்ள பத்தியில நாலு பேர் ஏதாச்சும் பேசிட்டா நம்மளுக்கு மனசு கஷ்டமாக போயிடும். அதுக்காக தான் சொன்னேன். வேணும்னா நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு மாப்பிள்ளை பையன் இருக்கான். சொல்லுங்களேன், நிலாவுக்கு நான் கேட்டு பார்ப்போம்.
அக்கா, இந்த கோல்முட்டி என்ன சொல்லுது? அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? ஆமாட்டி, எனக்கும் அதான் புரியல. இப்ப எதுக்கு இந்த கோல்முட்டி நிலாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கு? தெரியலையே. அக்காவுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஐயோ, நடந்ததெல்லாம் இவளுக்கு தெரியாதே. அவ யாருக்கெல்லாம் அவ வீரா பையில கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டாளே. இப்போ மட்டும் இது அவ காதுல விழுந்துச்சு ஒப்பாரி வச்சு அழ ஆரம்பிச்சிருவா. என்ன பண்ண?
என்ன குமுதா சொல்லுத?
ஏக்கா, என் மருமவ இருக்கால்ல, என் மருமவளோட அண்ணன், அண்ணனா கூட பிறந்தவன் இல்லை பெரியம்மா பையன்னு வச்சுக்கோங்களேன். அவன் மிலிட்ரியில் இருக்கான். அவன் இப்போ ஊருக்கு வந்திருக்கான். வந்த இடத்துல நம்ம நிலாவை எங்கேயோ வச்சு பார்த்துருக்கான் போல. பாய்க்காட்டில் வச்சு பார்த்தானோ தோப்பில் வச்சு பார்த்தானோ எங்கேயோ வச்சு பார்த்துருக்கான். பார்த்த இடத்துல அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கல்யாணம் பண்ணா நம்ம நிலாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கான். நல்ல உழப்பான், உழப்புக்காரன். கல்யாணத்துக்கு அப்புறவே ஆர்மிக்கெல்லாம் போக மாட்டான். ஏன்னா அவனுக்கு நிறைய சொத்து பற்றி இருக்கு, வயக்காடு மில்லு எல்லாம் இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு இங்கே இருந்துக்கிடுவான். அவன் அந்த பொண்ணை பற்றி விசாரிக்கும் போது உங்கள் பிள்ளைன்னு தெரிய வந்திருக்கு. என் மருமக கூட சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்போ என் மருமக தான் சொன்னான், உமா பெரியம்மாவோட மவளை தான் என் அண்ணனுக்கு பிடிச்சிருக்கான், நீங்கள் என்னன்னு பேசுங்கன்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தா. நானும் பார்க்க வரணும் பார்க்க வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரே வேலையாக ஆயிட்டும் பார்த்துக்கோங்க. அதனால வந்து உங்ககிட்ட கேட்க முடியல.
இன்னைக்கு யதார்த்தமா உங்களை கோயிலில் பார்த்தேனா அதான் சரி என்னன்னு கேட்பமே. நான் நினச்சிக்கிட்டேன் நிலாவுக்கு இங்கே பேசி முடிச்சிருக்கீங்கன்னு நினச்சிக்கிட்டேன். இப்போ அவளுக்கு தான் மாப்பிள்ளை எங்கேயும் பேசலையே. வேணா சொல்லுங்க, அவனை மாப்பிள்ளை பாக்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர சொல்லுதேன். நல்ல இடம், வாட்ட சாட்டமாக இருப்பான். நீங்கள் பயப்பட வேண்டாம், அவன் மறுபடியும் ஆர்மிக்கெல்லாம் போக மாட்டான், உள்ளூரில் தான் இருப்பான். நல்ல குடும்பம் பார்த்துக்கோங்க.
என்ன குமுதா இப்படி திடீர்னு சொல்லுதியே?
இல்லைக்கா, நல்ல சம்மந்தம் பார்த்துக்கோங்க. நீங்கள் திடீர்னு வந்துச்சே விசாரிக்காம முடிக்க முடியாது அப்படின்லாம் நினைக்காதியே. நீங்கள் என்னையும் நம்புதியல்ல, என் குடும்பத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் கவலைப்படுதியே? நல்ல மாப்பிள்ளை பார்த்துக்கோங்க. இதை விட்டால் எங்கே கிடைக்கும்? நம்ம ஊரில் பொண்ணுங்களாம் இல்லாமலாம் இருக்கு. இருந்தாலும் நம்ம நிலாவை பிடிச்சிருக்க, நம்ம நிலா எவ்வளோ அதிர்ஷ்டசாலின்னு பார்த்துக்கோங்க. நல்ல பையன், நல்ல குடும்பம், நல்ல வசதியாக வச்சு வாழ வைப்பான். கஷ்டமே படுத்த மாட்டான், கைக்குள்ளே வச்சு தாங்குவான் பார்த்துக்கோங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் நாளைக்கே வர சொல்லிடுறேன்.
நாளைக்கா? என்ன குமுதா உடனே வர சொன்னா நான் ஏற்பாடெல்லாம் பண்ணணுமே, அவகிட்ட பேசணும், அவளும் சம்மதம் தெரிவிக்கணும்ல, அதெல்லாம் கேட்டுட்டு தானே குமுதா சொல்ல முடியும். நீ நாளைக்கே வர சொல்லுதேங்க.
ஏக்கா இப்போ என்ன கல்யாணமா உடனே பண்ணி வைக்க போறான்? முதல்ல பொண்ணு பார்க்க தானே வராங்க, பார்க்கட்டும். பார்த்ததுக்கு அப்புறம் கூட உங்க மவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வந்துச்சுனாலும் பண்ணி வச்சிடலாம்ல. ஏன்னா மாப்பிள்ளை நல்லா அழகா இருப்பான் பார்த்துக்கோங்க, அதுக்காக தான் சொல்லுதேன்.
ஏக்கா இப்ப என்ன பண்ண? ஏதாச்சும் சொல்லி தடுத்து விடுக்கா. இருட்டி, எனக்கு ஒரு யோசனையும் வர மாட்டேங்குது.
சரி குமுதா, நீ சொல்றதும் சரிதான். இத்தனை நாளாக கல்யாணம் வேண்டாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கா, எத்தனை நாளைக்கு தான் நம்மளும் வீட்டுக்குள்ளேயே வச்சு பார்க்க. சரி அப்போ நீ நாளைக்கு கூட்டிட்டு வா, நான் அவகிட்ட சொல்லிக்கிறேன்.
ஏக்கா மாமா காதுல மட்டும் இந்த சேதி உளுந்துச்சுன்னு நினைச்சுக்க, நீ செத்த பாத்துக்க. நான் ஏன்டி சாவ போறேன்? எல்லாத்துக்கும் எதுக்கு என்னைய இழுத்து போடுறிய? ஆமா, என் மாமா உன்னை நம்பி தானே விட்டுட்டு போனுச்சு, அப்போ வாங்கிட்டு தான் வந்து கேட்கும். என்னமோ உங்க அக்கா காரியா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கை பிடிச்சு கொடுத்துட்டு போன மாதிரி பேசுற. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நாளைக்கு நிலாவை பொண்ணு பார்க்க வர்றது மாமாக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு நினைச்சுக்க, மாப்பிள்ளக்காரனே ரோட்ல ஓட விட்டு வெட்டிடுவாரு. அப்புறம் அவ்வளவுதான், வெட்டினா ஜெயிலுக்கு போவான். எனக்கு என்ன? ஆ, என் மாமாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நான் வேடிக்கை பார்ப்பனும். ஏண்டி நீ குழப்பலையே ஏத்திக்கிருவியோ? நான் ஏன் ஜெயிலுக்கு போக போறேன்? என் மாமாவை கொலை பண்ண சொல்லி தூண்டினதே நீ தான் சொல்லி நானே கோர்ட்ல போய் சாட்சி சொல்லிடுவேன். அப்புறம் ஏன் மாமா ஜெயிலுக்கு போக போகுது? நீ தான் போய் உள்ள போய் இருப்ப. அட நாசமத்து போறவளே, உங்க குடும்பத்துக்குலாம் நான் என்னடி பாவம் செஞ்சேன்? மொத்த குடும்பமும் சேர்ந்து என்ன பலி கொடுக்கறதுலே குறியா இருக்கியே. இந்த பாருக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எங்க அக்காவை பார்க்க வரக்கூடாது. அதுக்கு நீ என்ன பண்ணணுமோ பண்ணு. எட்டி மாப்பிள்ளைக்காரன் ஆர்மியில இருக்கானா? உன் மாமாக்காரனாச்சும் கத்தி வச்சிருக்காண்டி, அவன் துப்பாக்கி வச்சிருக்கான். துப்பாக்கி பாம்பு எல்லாம் வச்சிருப்பான். தூரத்துல இருந்து எரிஞ்சா நினைச்சுக்க, நம்ம கறிக்கு சின்ன பிணமா ஆயிடுவோம் பாத்துக்க. எரிஞ்சா வாங்கிக்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவன் துப்பாக்கியில சுடுவானோ, குண்டை தூக்கி உன் மேல வீசி உன்னை வெடிக்க வைப்பானோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு எங்க அக்காவை பொண்ணு பார்க்க வரக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பொறுமையா நிதானமா பிளான போட்டு என்ன பண்ணலாம்னு பாரு. எனக்கு வேலை கிடக்கு, நான் வரட்டுமா? என்ன சொல்லிட்டு போயிட்டா? எல்லாவளும் எதுக்கு நீ என்ன பலிகடாக்குறிய? உங்க குடும்பத்துல வாக்கப்பட்டு வந்ததுக்காடி என்ன இந்த பாடுபடுத்துறிய? ஐயோ, நான் திரும்ப ஊர்ல இருந்து வந்திருக்கவே கூடாது. எங்க அக்கா வீட்டிலேயே இருந்திருக்கணும். இப்ப என்ன பண்ண?
சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன். சரியாக்கா?
சரி குமுதா.
சரிக்கா, நான் போய் மேல்படி என்ன ஏற்பாடோ அதை போய் பார்க்குறேன். நீங்கள் உடனே சம்மதம் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சு பாருங்க. கையும் ஓடலை காலும் ஓடலை. சரிக்கா, நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு நாளைக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன். என்ன வள்ளி, அடுத்து உனக்கு தான்.
வாயை முடிக்கிட்டு போயிரு பத்துக்க. வந்தமா கோயில்ல உண்டகட்டி வாங்கி தின்னமா போனமான்னு விட்டுவிட்டு மாப்பிள்ளைய பார்த்து விடுறேன். இப்ப ஒன்னால இந்த குடும்பத்துக்குள்ள நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். இதுல அடுத்து எனக்கா வாயில குத்திடுவேன் பத்துக்க கோல் முட்டி.
என்ன வள்ளி அமைதியா இருக்க?
ஒண்ணும் இல்லை சித்தி, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கன்னு சொன்னீங்கல்ல, அதான் என்னென்ன பலகாரம்லாம் செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஆமாமா, ஃப்ரெண்டோட கல்யாணம்ல, எப்ப எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும். சரி சரி, நான் போறேனே.
போய் தொலை, வந்துடாத திரும்ப.
சரி உமாக்கா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா. ஏட்டி வள்ளி பாத்தியா, கோயிலுக்கு குடும்பத்தோட வந்த நேரம் என் நிலாவுக்கு நல்ல இடத்துல இருந்து ஒரு வரன் வந்திருக்கு. இது நல்லபடியா முடியணும் பத்துக்க. நான் போய் ஃபர்ஸ்ட் நிலாட்ட சொல்லிட்டு நான் ரெண்டு சுத்து கோயிலை சுத்திட்டு வந்துடுறேன். சரியா?
அத்தை, எதுக்கு இப்போ போய் அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிய? பொறுமையா நிலாவுக்கு பார்க்கலாம்ல.
இன்னும் எத்தனை நாளைக்கு இவ்வளவு நான் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? எனக்கு என்ன என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி வீட்டு விட்டு துரத்தணும்னு என்ன ஆசையா? பத்தியா ஊருக்குள்ள என்னெல்லாம் பேசியிருக்காள்வனு. இதுக்காக தான் நான் வெளியிலே போக மாட்டேங்க. எவ கேட்டாலும் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு வீட்டுக்குள்ளே இருந்துக்கிறேன். காலகாலத்தில் அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்லடி. வயசுக்கு வந்து குமரி எத்தனை நாளைக்கு வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? அவளுக்கும் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு புள்ள குட்டின்னு வாழ வேண்டாமா? நாளைக்கு புருஷனோட வீட்டுக்குள்ள வந்து கிடந்துட்டா இவ்வளோ எல்லாம் பேசுவாள்வளா? நல்ல இடத்துல இருந்து வந்திருக்கு, நல்ல எண்ணத்தோட இருப்போம், நல்லபடியா முடியும். சரியா?
அது வந்து அத்தை,
அவ சம்மதிக்க மாட்டான்னு தானே நீ பயப்படுற? அதெல்லாம் நான் சம்மதிக்க வச்சிருவேன், நீ கவலைப்படாத. சரி, நான் அவகிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன். சரியா? அவள் எங்க?
ரூபியா அவளுக்கு ஏதோ ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் வந்திருக்கா, அதான் பேச போறேன்ட்டு போயிருக்கா.
சரி சரி, நான் நிலாட்ட போய் சொல்றேன். கோயிலுக்கு வந்த நேரம் நல்ல விஷயம் நடந்திருக்கு, இங்கேயே வச்சு அவட்ட சம்மதம் கேட்டாதான் உண்டு.
ஐயோ, இப்போ என்ன பண்ண? வீரா வேற ஊருக்குள்ள இல்லையா, அவன் லண்டன்ல இருக்கதால நிலா சொன்னா. போனதுல இருந்து பைபிள் ஒரு ஃபோன் கூட பண்ணல. அப்படி இருக்கும்போது இங்க நடந்த விஷயத்தை அவங்ககிட்ட சொல்லி எப்படி நாளைக்கு பொண்ணு பார்க்க வர்றதை நிறுத்த போறேன்? அவன் இருந்தாதான் சரிப்பட்டு வரும். நான் ஒத்தையால என்ன பண்ண? எனக்கு ஒரு யோசனையும் வர மாட்டேங்குதே. இப்ப வேற ரெண்டு பேரும் கல்யாணம் வேற பண்ணிக்கிட்டாங்க. அடுத்தவன் பொண்டாட்டியை எப்படா கொண்டு போய் பொண்ணு பார்க்குற இடத்துல நிப்பாட்ட முடியும்? அது நல்லாவா இருக்கும்? நிலாவுக்கு தெரிஞ்சா உடஞ்சே போயிடுவாளே. இப்ப யாரெல்லாம் நான் சமாளிக்க? இதே இடத்துல வச்சுதான் என் மாமா என் நெத்தியில குங்குமம் வச்சு அவரோட மனைவியா முழுசா என்னை ஏத்துக்கிட்டாரு. நானும் அவரும் கணவன் மனைவியான அந்த நேரத்துல இருந்து எங்களுக்குள்ள இவ்வளவு பெரிய பிரிவினையா? என் மாமா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவருக்கு எந்த ஆபத்து வரக்கூடாது. சீக்கிரத்துல என் மாமாவை என்கிட்ட கொண்டாந்து சேர்த்துரு கடவுளே. என் மாமாவை பார்க்காத ஒவ்வொரு நாளும் எனக்கு நெருப்புல நின்ன மாதிரி இருக்கு. அவர் குரலையாச்சும் கேட்கலான்னு பார்த்தா போன நாள்ல இருந்து இது நாள் வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணி என்கிட்ட பேசல. அவருக்கு அங்க என்ன ஆபத்து என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என் மனசெல்லாம் ஒரே படபடப்பா இருக்கு. அந்த ரேகாவால என் மாமாவுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. என் மாமா சீக்கிரம் என்ன வந்து சேர்ந்துடணும். மாமா நீ எங்க இருக்க மாமா? சீக்கிரம் உன் நிலாவை பார்க்கவா. என்னால ஒன்று பார்க்காம இருக்க முடியல மாமா. எனக்கு ஒன்று ரொம்ப தேடுது மாமா. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால யாருக்கிட்டையும் சொல்லி அழுவ கூட முடியல மாமா. ரொம்ப வேதனையா இருக்கு மாமா. சீக்கிரம் வந்துரு மாமா என்ன தேடி.
நீங்காத பாரம் என் நெஞ்சோடுதான், நான் தேடும் சுமை தாங்கி நீ அல்லவா? நான் வாழும் நேரம் உன் மார்போடுதான், நீ என்னை தாலாட்டும் தாயல்லவா?
எடியே பொண்டாட்டி, நான் உன் கூட தாண்டி இருக்கேன். உன்னை விட்டு எங்கேயும் போல. சொல்ல போனா உனக்குள்ளதான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உன் கூடயே இருக்க என்ன யாரால் அடி பிரிக்க முடியும்? இந்த ஜென்மம் இல்லை நிலா, இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் என்னையும் உன்னையும் யாராலையுமே பிரிக்க முடியாது. எதுக்கடி அழுவுற? நீ அழுதா இந்த மாமா கஷ்டப்படுவேன்னு உனக்கு தெரியும்ல. அழுவாதடி. உன்னை இப்படி பார்க்கவாடி இந்த மாமா உன்னை கல்யாணம் பண்ண. என் பொண்டாட்டி எப்போதுமே சந்தோஷமா தான் இருக்கணும். நீ சந்தோஷமா இருந்தாதாண்டி நானும் சந்தோஷமா இருப்பேன். என்னாலையும் நீ இல்லாம வாழ முடியாதுடி. உன்னை பார்க்காம உன்கிட்ட பேசாம இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என் வாழ்க்கையே வெறுத்து போகுதுடி. உன்னை அள்ளி கொஞ்சனும் போல இருக்குடி. I love you D பொண்டாட்டி. நீ கவலைப்படாதடி, நான் உன் கூடயே தான் இருக்கேன். என் நிலா எப்போதுமே அழக்கூடாது. அழுவாதடி என் பொண்டாட்டி. I love you D, I love you. உன்னை நான் கடைசியா பார்த்துட்டு ஊருக்கு போகும்போது தலை நிறைய மல்லிகைப்பூவு, நெத்தியில குங்குமம், பார்க்கவே என் நிலா தேவதையாட்டம் இருந்தா. எப்போதுமே என் நிலா அப்படித்தான் இருக்கணும். நான் அவ கூட இருந்தாலும் சரி, இல்லாம போனாலும் சரி, எப்போதும் என் நிலா அழகாவும் சந்தோஷமாவும் சிரிப்போடையும் எப்போதும் மகிழ்ச்சியா தான் இருக்கணும். நீ இப்படி இருக்குது இந்த மாமாவுக்கு பிடிக்கலடி. கோயிலுக்கு வந்திருக்கல, தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கோடி. எனக்கு அதாண்டி பிடிக்கும். என் நிலா அப்படி இருந்தாதான் இந்த மாமாவுக்கு பிடிக்கும். சரியா? I love you D, I love you. அழுவாத, மாமா உன் பக்கத்திலே தான் இருக்க, உன் கூடவே இருக்க. உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். சரியா? நீ செல்ல பொண்டாட்டி. என்னாலேயே நீ இல்லாம வாழ முடியாது. நீ இல்லைனா இந்த மாமா இல்லடி. I love you D பொண்டாட்டி. நீ அழுவாதடி. நீ அழுத என்னால தாங்கிக்க முடியாது. என் இதயமே வெடிச்சு போற மாதிரி இருக்குடி நீ அழுவுறத பார்க்க. அழுவாதடி.
மாமா, அது நீ தானே, நீ தானே என்கிட்ட பேசுனது?
மாமா நீ வந்துட்டியா? எங்க மாமா இருக்க? எங்க இருக்க மாமா? நான் கண்ணு மூடி இருந்தப்ப என் பக்கத்துல இருந்தியே மாமா. உன்னை பார்க்கணும் போல இருக்கு மாமா. என்ன பார்க்க வா மாமா. தூரத்துல வச்சாச்சும் உன் முகத்தை ஒரே ஒரு வாட்டி நான் பாத்துக்கிறேன் மாமா. உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது. ஒவ்வொரு நிமிஷமும் போறது எனக்கு நெருப்புல நின்ன மாதிரியே இருக்கு மாமா. ப்ளீஸ் மாமா, என் கிட்ட வந்துரு. உன் நிலா நீ இல்லாம இருக்க மாட்டா. இந்த நிலாவுக்கு இந்த வீரா வேணும், என் வீரா மாமா வேணும். நான் யாருக்கும் என் மாமா விட்டு கொடுக்க மாட்டேன். வா மாமா, உன் பொண்டாட்டி கூப்பிடுற, வா மாமா. இல்ல நான் அழுவ மாட்டேன். நான் அழுதா நீ வர மாட்டல என்ன பார்க்க. நான் அழுதா உனக்கு கஷ்டமா இருக்கும்ல மாமா. நான் அழ மாட்டேன். இந்த பாரு, நான் அழல சரியா? நீ வா, நான் அழ மாட்டேன். இந்த பாரு மாமா, நான் அழுவல பத்தியா? நான் அழுவல. வா மாமா, விளையாடாத மாமா, நீ என்கிட்ட விளையாடாத. நீங்க தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். வா மாமா.
எம்மா தாயி, தாயி.
பாட்டி, என்னையா கூப்பிட்டீங்க?
ஆமா தாயி, ஒன்று தான் கூப்பிட்டேன்.
சொல்லுங்க பாட்டி.
இந்த தாயி, இந்த பூவை தலையில் வச்சுக்க. இந்தா.
பூவா? எனக்கு எதுக்கு பாட்டி பூவு?
அது நான் சாமி கும்பிட வந்தேன் தாயி. அப்போ பூசாரி தான் இந்த பூவை சாமி பாதத்தில் வச்சது உங்கள் பேத்திட்டு கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னார். எனக்கு பேத்திலாம் யாரும் இல்லை தாயி. உன்னை பார்த்தா எனக்கு பேத்தியாட்டம் இருக்கு. இந்தா இதை நீயே வச்சுக்க. சாமி கும்பிட வந்திருக்க, தலையில் பூ இல்லாமல் இருக்க கூடுமா? இந்த தாயி வாங்கிக்க.
பாட்டி அது
வேணான்னு சொல்லாத தாயி. சாமி கிட்ட இருந்து வாங்கின பூல இந்த கிழவிக்கு இதெல்லாம் வைக்கக்கூடாது, அதான் நீ வச்சுக்க.
சரிங்க பாட்டி, தாங்க.
இப்போ பார்க்க மகாலட்சுமியாட்டம் இருக்கா. பெரிய பிள்ளையா இருக்க, தலையில பூவு நெத்தியில பொட்டுலாம் வச்சுக்க மாட்டியா? இப்போ உள்ள காலத்தில் உள்ள பிள்ளைங்க இப்படித்தான் இருக்குதுவோ. ம் பூ வச்சா எவ்வளோ அழகா இருக்கு. சரிம்மா வச்சுக்க. உன் முகத்தை பார்த்தாலே கவலையாக இருக்கிற மாதிரி இருக்கு. கவலைப்படாத, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும். நினச்சதெல்லாம் நடக்கும். அந்த கடவுள்கிட்ட அவன் பாரத்தை இறக்கிட்டல, அவன் பார்த்துக்கிருவான். சரியா? சந்தோஷமா இருத்தாயி. நான் போயிட்டு வரட்டா?
பாட்டி நானும் உங்க கூடயே வரேன். எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
வேணாம் தாயி, நீ சொன்னதே போதும். பக்கத்தில் தான் வீடு, நான் பார்த்து போய்க்கிறேன் தாயி.
சரி பாட்டி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி தாயி, நான் போய்க்கிறேன். கவலைப்படாத, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும். நல்ல பிள்ளையா இருக்க, எல்லாம் கை கூடி வரும். சரியா?
பாட்டி பார்த்து போயிட்டு வாங்க. சரி தாயி சரி. இந்த பாட்டிகிட்ட பேசினதுக்கு அப்புறம் எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு. என் மாமா என்னை தேடி கண்டிப்பா வந்துடும். நானும் என் மாமாவும் ஒரு ஏரியா கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழுவோம். மாமா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் பொண்டாட்டி பூ வச்சுட்ட. நீ இப்ப என்ன பார்க்க வருவல்ல? வா மாமா.
ஏம்மா நிலா, என்னம்மா பிரகாரத்தெல்லாம் சுற்றி வந்துட்டியா?
அம்மா. வந்துட்டேம்மா. அம்மா, எனக்கு இப்போ கோயிலுக்கு வந்ததும் மனசெல்லாம் ரொம்ப நிம்மதியா இருக்குமா. ஏதோ தொலைஞ்சு போனது திரும்ப கிடைச்ச மாதிரி அவ்வளோ நிம்மதியா இருக்கு.
என் பொண்ணு சந்தோஷமா தான் இருக்கா. ஆ, அம்மா தலையில பூ வச்சிருக்கியே, யாருமா?
அதுவாம்மா, ஒரு பாட்டி தந்தாங்க. சாமி பாதத்தில் வச்ச பூ தலையில வச்சுக்கேன்னு சொன்னாங்க.
அப்பாடா, நடக்கிறது எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கு. இன்னைக்கு அதே மாதிரி நல்ல செய்தியும் ஒன்று வந்திருக்கு.
என்னம்மா சொல்றிய?
ஆமா நிலா, இன்னைக்கு உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் அம்மா சொல்ல போறேன். அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நல்லதாவே நடந்திருக்கு பாரு.
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அது ஒன்றும் இல்லைம்மா, குமுதா வந்தாலே ஒரு நல்ல இடத்துல இருந்து மாப்பிள்ளை வந்திருக்கான். நாளைக்கு பேச வர சொல்லியிருக்கேன் வீட்டுக்கு.
என்னம்மா சொல்றீங்க?
எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான். நாளைக்கு என் நிலாவை பொண்ணு பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வாரேன்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரத்துல என் நிலாவுக்கு நான் கல்யாணம் பண்ணி பார்க்க போறேன். ஏம்மா நிலா!